ஒரு 10 பேர் சிவனை கும்பிட்டா அவங்களும் 11 சிவனை நானும் 10 பேர் கும்பிட்றாங்கன்னு போகிறாங்க. அன்னதானம் தானம் செய்தால் இன்னைக்கு கஷ்டம் தீரும், பாவம் போகும்னா இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் செய்கிறாங்க. எல்லாருடைய பாவமும் கஷ்டமும் தீர்றது கிடையாது. வெண்மைங்கிறது அமைதி, நிதானம், பரிசுத்தம், தூய்மைங்கக்கூடிய ஒரு தத்துவம் தான் வெண்மை. உபாசனை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கும்போது, நமக்கு யார் விருப்பப்படுறோமோ அந்த தெய்வங்களை தான் நம்ம உபாசனை பண்ணணும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஒரு 10 பேர் சிவனை கும்பிட்டா அவங்களும் 11 சிவனை நானும் 10 பேர் கும்பிட்றாங்கன்னு போகிறாங்க. 10 பேர் முருகனை கும்பிட்டா 10 பேர் நானும் போய் முருகனை கும்பிட்றேங்கிறாங்க. அது வந்து உபாசனை கிடையாது. உங்களுக்கு எந்த தெய்வத்தின் மீது ஆத்மார்த்தமான ஒரு நம்பிக்கை வருகிறதோ, எந்த தெய்வத்தினால் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும்னு தோணுகிறதோ அந்த தெய்வ உபாசனையை தான் எடுத்துக்கணும். உபாசனைங்கிறது தெய்வம் உங்களுடைய மடியில் வந்து உட்காரும். அப்போ உங்களோட இருந்து குருவாய் தாயுமாய் தந்தையுமாய் எல்லாமாய் அந்த தெய்வம் உங்களோடு இருந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டக்கூடிய தெய்வத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து உபாசனை செய்யும் போது இந்த வாழ்வியலில் நீங்கள் என்ன செய்யணும், ஏது செய்யணும், எப்படி இருக்கணுங்கக்கூடிய அந்த முழு நிலையும் அந்த இறைவனே உங்களுக்கு கொடுத்துருவான். அப்பேற்பட்ட உபாசனை தெய்வங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக யோசித்து சிந்தித்து அந்த தெய்வத்தை தேர்ந்தெடுத்து அந்த தெய்வத்தை நீங்கள் உபாசனை செய்யணும். அப்படி செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் உயர்வும் கண்டிப்பாக வரும். வள்ளல் பெருமான் அப்படிங்கும்போது இந்த கலியுகத்தில் இந்த நூற்றாண்டுகளில் வாழ்ந்த மாபெரும் ஞானி, யோகி, சித்த அவதார புருஷம்னு சொல்லலாம். எத்தனையோ மகான்களும் ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் இந்த பிரபஞ்சத்தில் இங்கே வந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இங்கு எந்த உயிரும் துன்பப்படக்கூடாதுன்னு நினைத்த ஒரு புண்ணிய ஆன்மா வந்து வள்ளல் பெருமான். அவர் பேர் ராமலிங்க அடிகளார். ஆனால் வள்ளல் பெருமான்னு வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது, அதாவது வள்ளல் பெருமான்னு அழைக்கிறோம், அது அவர் எப்பேற்பட்ட கொடை உள்ளம் கொண்டவராக இருந்திருக்கணும். கை வீசி நடந்தால் காற்றில் இருக்கக்கூடிய கிருமிகள் கூட துன்பப்பற்றுமோன்னு நினைத்த ஒரு புண்ணிய ஆன்மா அவர். புண்ணிய ஆன்மாங்கக்கூடியது அவர் ஒரு மகான், ஒரு ஞானி, ஒரு யோகி. அப்பேற்பட்டவர்களை இந்த பிரபஞ்சமும் இந்த பூமியும் மீண்டும் கிடைக்குமா, பார்க்க முடியுமானா அது ஒரு கேள்விக்குறிக்கான பதில் தான். ஏன்னா அந்த கேள்விக்குறிக்கு பதிலே கிடையாது. அப்போ அந்த வள்ளல் பெருமான் அப்படிங்கும்போது ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு பல ஒழுக்க முறைகளை, இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவகாருண்யன்னு பல விஷயங்களை அறிவியலுக்கு அப்பாற்பட்டதாகவும் ஒரு மிகச்சிறந்த அறிவியலாளராகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் பக்குவமுடைய பகுத்தறிவு கொண்ட ஒரு ஆன்மீக ஆளராகவும் அவர் தன்னை வெளிப்படுத்தியிருக்கார். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அப்படிங்கும்போது இன்னைக்கு உணவு கொடுக்குறோம், இல்லை எவ்வளோ விஷயங்கள் இன்னைக்கு நிறைய பேர் அன்னதானம் செய்கிறோம், நிறைய தானங்கள்லாம் செய்கிறோம்.
அன்னதானம் தானம் செய்தால் இன்றைக்கி கஷ்டம் தீரும், பாவம் போகும்னா இன்றைக்கி லட்சக்கணக்கான பேர் செய்கிறாங்க. எல்லாருடைய பாவமும் கஷ்டமும் தீர்றது கிடையாது. அது ஒரு நம்மளுடைய ஆத்மார்த்தத்துக்காக செய்கிறது. இங்கு நமக்கு பசிக்கும் போது எப்படி ஒரு அந்த பசியுடைய வலி வேதனை இருக்குமோ, சக உயிர்கள் அந்த மாதிரியான வலி வேதனைகளை அனுபவிக்க கூடாதுங்கிறதுக்கு தான் ஜீவகாருண்யம். முதல்ல ஜீவகாருண்யம்னா உங்களுடைய ஜீவனை நீங்கள் எந்த அளவுக்கு நல்வழிப்படுத்தி ஒரு நல்நிலையில் வச்சுக்கிறீங்களோ அப்போது தான் நீங்கள் அடுத்த ஜீவன் மேலே கருணை காட்ட முடியும். தயவு, இரக்கம், கருணை தான் கடவுளுடைய இயல்பு. அப்பேற்பட்ட இயல்பை கொண்ட வள்ளல் பெருமான் தான் என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த உயிர்கள் மீதும் அவர்கள் காட்டக்கூடிய அக்கறை தான் ஒருவனை மேன்மைப்படுத்தும், அவனை இறைவனோடு இணைக்கும் என்பதுதான் வள்ளல் பெருமான் கூறியது. அப்பேற்பட்ட ஒரு அற்புத மகான் பிறந்தவர். அற்புத மகானை நம்ம வழிபடும் போது அவருடைய வாழ்வியலை பின்பற்றி அவருடைய பாதையில் செய்யும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி அவர் சொன்ன விஷயங்களை பின்பற்றி போகும்போது இப்பிறவி இல்லாத எப்பிறவி இறைவன் நமக்கு கொடுத்தாலும் அத்தனை பிறவிகளும் நாம் துன்பமில்லாத பெருநிலை வாழ முடியும். மரணமில்லா பெருவாழ்க்கை அவர் நமக்கு கொடுக்க முடியும். அவரை நாம் பின்தொடரும் போது, அவருடைய கொள்கைகளை நம்ம பின்பற்றும் போது. பொதுவாகவே ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க காவி உடை தரிப்பாங்க. நான் வள்ளல் பெருமான் போல வெண்மையான உடை அணிவதற்கு காரணம், இருளுக்கு எதிரான நிறம் அப்படிங்கும்போதும் கருமைக்கு எதிரான நிறம்ங்கிறது வெண்மை. அது மட்டும் இல்லாது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு நிறங்களில் நம்ம வஸ்திரங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. நம்ம சொல்லலாம், எவன் ஒருவன் மாயையிலிருந்து விடுபடுகிறானோ அவன்தான் வெண்மையை பயன்படுத்த முடியும். வெண்மைக்குள்ள அனைத்து நிறங்களும் அடக்கம், இறைவனுக்குள்ள அனைத்தும் அடக்கம் என்பதற்கு ஒரு மறைபொருளான விளக்கம்தான் உண்மையாக சொல்ல போனோம்னா இந்த வெண்மை. இந்த வெண்மைக்குள்ள எல்லாமே அடங்கிடுத்துங்கிற மாதிரி இந்த வெண்மைக்குள்ள அனைத்தும் அடங்கிவிட்டது. அது மட்டும் இல்லாது மாயை அப்படிங்கிறது நிறத்தோடையும் நம்ம ஒப்பிடலாம். அப்போ ப்ளூவுக்கு ஒரு குணம் இருக்குது, மஞ்சளுக்கு ஒரு குணம், காவிக்கு ஒரு குணம். வெண்மைங்கிறது அமைதி, நிதானம், பரிசுத்தம், தூய்மைங்கக்கூடிய ஒரு தத்துவம் தான் வெண்மை. அந்த தத்துவத்தின் படியும் ஒரு பரிசுத்தமான நிலையை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக நான் வெண்மையான நிறத்தை உடைய அணியிறேன்.